Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஜெபத்தால் இணைவோம் நிகழ்ச்சியில் வசனத்தோடு கூடிய ஜெபம். இந்த நாளுக்கான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது, இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிறார், இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை. ஆம் பிரியமானவர்களே, ஏன் நீங்கள் இன்னும் மௌனமாக இருக்கிறீர்கள்? ஏன் கேட்கவில்லை? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிதாவிடத்தில் உங்கள் விண்ணப்பங்களை வையுங்கள். உங்களுக்கு வியாதியிலிருந்து விடுதலை வேண்டுமா? கேளுங்கள், இயேசுவின் நாமத்தினாலே கேளுங்கள். பண கஷ்டத்திலிருந்து விடுதலை வேண்டுமா? கேளுங்கள், இயேசுவின் நாமத்தினாலே கேளுங்கள். குடும்ப கஷ்டங்களிலிருந்து, குடும்ப பிரச்சனைகளிலிருந்து, உடலில் இருக்கும் வியாதிகளிலிருந்து, பல போராட்டங்களிலிருந்து, சத்துருவின் மத்தியிலிருந்து விடுதலைகள் வேண்டுமா? இப்பொழுது கேளுங்கள் பிரியமானவர்களே, கேளுங்கள், கேளுங்கள். இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது முழங்கால் படியிடுங்கள், முழங்கால் படியிட்டு கேளுங்கள், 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 பெற்றுக்கொள்வீர்கள். அதாவது அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று இந்த வசனம் சொல்கிறதே. ஆம் பிரியமானவர்களே, நாம் கேட்க வேண்டும். நாம் கேட்கும் பொழுது பிதாவானவர் நம்முடைய சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படியாக கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். எப்படி கேட்க வேண்டும் என்றால், இயேசுவின் நாமத்தினாலே நாம் எல்லாவற்றையும் கேட்க வேண்டும். இயேசுவின் நாமத்தினாலே நாம் எல்லாவற்றையும் கேட்டு பிதாவானவருடைய அன்பினாலே நாம் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி அனைத்தையும் நாம் பெற்றுக்கொள்வர்களாய் இருப்போம். ஜெபிப்போம் பிரியமானவர்களே. இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். துதிகளின் மத்தியிலே வாசமாய் இருக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, இந்த நல்ல வேலைக்காக ஜெபிக்கிறேன். அப்பா, இந்த நாளை கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி ராஜா. இப்பொழுது உங்க சன்னிதானத்தில் எங்களை வரும்படியாக செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, நாங்கள் இதுவரைக்கும் எதுவும் கேட்காமல் இருந்திருக்கலாம் ராஜா. ஆனால் இப்பொழுது எங்களுக்கு நாங்கள் கேட்கிறோம். அப்பா, எங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளுக்காக, அப்பா, எங்களுடைய பண கஷ்டங்களுக்காக, அப்பா, எங்கள் வீட்டில் இருக்கிறதான கர்ப்பத்தின் தடைகளுக்காக, அப்பா, எங்களுடைய வீட்டில் இருக்கிறதான வியாதியின் போராட்டங்களுக்காக, அப்பா, திருமண தடைகளுக்காக, பிள்ளைகளின் படிப்பிற்காக, கடன் பிரச்சனைகளுக்காக, வேலையில்லா திண்டாட்டங்களுக்காக, அப்பா, பல போராட்டங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறதான ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் இப்ப கண்ணோக்கி பார்க்க வேண்டுமா? இப்பொழுது நான் உம்மிடத்திலே கேட்கிறேன் ராஜா. ஒவ்வொருவரையும் கர்த்தாவே, இந்த ஜெபத்திலே இணைந்திருக்கிறதான ஒவ்வொருவரையும் அப்பா நீர் தாமே கண்ணோக்கி பாருங்க, பாருங்க, பாருங்க ராஜா, பாருங்க. அப்பா, இப்பொழுது உம்மிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறதான ஒவ்வொருடைய வேண்டுதலை கர்த்தாவே நீர் நிறைவேற்றுவீராக. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக் கொள்வீர்கள் என்று சொன்ன தேவனே, இப்பொழுது கேட்கிறார்களே அப்பா, ஒவ்வொருடைய விண்ணப்பம் கர்த்தாவுடைய சன்னிதானத்தில் எட்டுவதாக. அவர்கள் கர்த்தாவே சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படியாக நீர் கொடுப்பீராக, அவர்கள் பெற்றுக்கொள்வீர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. இதுவரைக்கும் கேட்காதவர்கள் கூட கர்த்தாவே இதுவரைக்கும் கேட்காமல் இருந்திருக்கலாம். அப்பா, எப்படி கேட்பது என்று தெரியாமல் இருந்திருக்கலாம் ராஜா. தேவரீர் நீர்தாமே எல்லாருடைய எல்லாருடைய கர்த்தாவே சந்தோஷங்கள் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்ளும்படியாக செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தினாலே நிரப்புங்க, காத்துக் கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் உங்களுடைய கிருபை ஒவ்வொருவரோடு இருக்கட்டும். தேவரீர் நீர் தாமே கண்ணோக்கி பாருங்க. சந்தோஷமும் கிருபையும் இரக்கமும் நிறைவாய் இருக்கட்டும் ராஜா. துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.